Hello friends, welcome to Dina's Channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரோட்டு கடையிலலாம் கிடைக்கக்கூடிய காளான் ரெசிபி தாங்க நம்ம வீட்டிலேயே செய்ய போகிறோம். அதை செய்யறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வரக்கூடிய நியூ வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு 1/4 கிலோ அளவுக்கு முட்டைக்கோஸ் வந்து எடுத்துக்கலாங்க. ரோட் சைடில் மோஸ்ட்லி முட்டைக்கோஸ் தாங்க யூஸ் பண்ணி நமக்கு காளான் ரெசிபி செஞ்சு தருவாங்க. இப்போ நம்ம அதே மாதிரி தான் செய்ய போகிறோம். ஒரு 1/4 கிலோ நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவுக்கு உப்பு கொஞ்சமாக இப்போ சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு 1.5 டீஸ்பூன் போல் காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் தாங்க நான் சேர்க்குறேன். இதில் காரம் அதிகமாக இருக்காது, கலர் கிடைக்கும், அதுக்காக தான். விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லை அப்படின்னா ரெட் சில்லி பவுடர் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு 3/4 டீஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு ஒரு 1/2 கப் போல் மைதா மாவுங்க, 1/4 கப் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் இப்போ நம்ம கைகளாலே கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுக்க போகிறோங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாணலில் எண்ணெய் சேர்த்துருக்காங்க. அது நல்லா சூடானதுக்கப்புறமா சின்ன சின்னதாக நம்ம வந்து பக்கோடா மாதிரி போட்டு இதை நல்லா பொரித்து எடுத்துக்கலாங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கலர் மாதிரி நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா வெளியில் எடுத்துடலாம். அதே மாதிரி எல்லா மாவையும் இந்த மாதிரி பக்கோடா போட்டு நம்ம எடுத்துக்கணுங்க. பாருங்கள், எல்லாத்தையும் நான் வந்து பொரித்து எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து சின்ன சின்னதாக நம்ம பிச்சு போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி கடையில் நம்மளுக்கு இதே மாதிரி தான் கிடைக்கும். அதனால் நம்ம சின்ன சின்னதாக இதை மாதிரி கட் பண்ணிவிட்டு போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ ஒரு பவுலில் 1.5 டீஸ்பூன் போல் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், நான் காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் தாங்க சேர்க்குறேன். நீங்கள் வந்து சில்லி பவுடர் சேர்க்குறீங்கன்னா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள்.
அரை டீஸ்பூன் போல் உப்பு. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துக்கலாங்க. நம்ம சாஸ்லாம் சேர்க்கும் போது தான் கடையில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டு கிடைக்கும். ஒரு அரை கப் போல் டொமேட்டோ கெச்சப் வந்து சேர்த்துக்கலாங்க. டொமேட்டோ கெச்சப் வந்து இல்லைன்னா நீங்கள் தக்காளி கூட அரைச்சிட்டு சேர்த்துக்கலாங்க. அதை இந்த ஸ்டேஜில் சேர்க்கக்கூடாது. நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்லியிருக்கேன், ஃபுல்லாக பாருங்கள். இது எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கப்புறமா ஒரு அரை கப் போல் தண்ணி சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா கலந்து வச்சுக்க போகிறோங்க. இதே மாதிரி நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்காங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கணுங்க. டொமேட்டோ கெச்சப் பதிலாக தக்காளி அரைச்சி சேர்க்க போகிறீங்கன்னா இந்த வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி அரைக்கும் போதே அது கூட கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி கரைச்சி வச்சுருந்த அந்த கரைசலை வந்து இப்போ இது கூட சேர்த்துட்டு சிம்மிலே வச்சு நல்லா ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கலாங்க. பாருங்கள், நல்லா கொதித்து திக்காக ஆரம்பிச்சிருச்சு. திரும்பவும் ஒரு அரை கப் போல் தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுட்டு அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஆல்ரெடி நம்ம பொரித்து வச்சுருந்த பக்கோடாவை இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு சிம்மிலே வச்சு இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இதை அப்படியே விட்டுடலாங்க. இப்போ ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நல்லாவே வந்து திக்காகி வந்திருக்கு. ரொம்ப சூப்பராக ரோட்டுக்கடை காளான் வந்து ரெடி ஆகிடுச்சு. இது ஆறுனதுக்கப்புறமா இன்னமும் திக்காயிடுங்க. இப்போ நம்ம சர்வ் பண்ண வேண்டியதான். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. நம்ம இதில் எந்த கலர் பொடியும் சேர்க்கலைங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக ரோட்டு கடையில் கிடைக்கிற அதே மாதிரியான சுவையில் காளான் ரெசிபி நம்ம ரெடி பண்ணிட்டோம். இந்த டைமில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் வச்சு இதே மாதிரி சூப்பராக டேஸ்டியாக நம்ம செஞ்சு சாப்பிட்லாங்க. இது மேலே கொஞ்சமாக நறுக்குன வெங்காயம் கருவேப்பிலையும் தூவிக்கிறேன். ரொம்பவே சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் வச்சு ரோட்டுக்கடை காளான் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்தோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you friends.